Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருளால நீங்க எல்லோருமே நலமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுடைய நலனை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன செஞ்சால் நமது ராசிக்கு இன்னும் அதிர்ஷ்டங்களை நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும், எதை எதை முக்கியமாக நீங்கள் த கட்டாயமாக நீங்கள் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் ஏன் இது தினமும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமது வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ இல்லை கமெண்ட் பண்ணுறவங்க எண்ணிக்கையோ கண்டிப்பாக குறைவாகவே இருக்குங்க. நம்ம நினச்சபடி ரிசல்ட் வர மாட்டேங்குது. அது எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் நீங்கள் தரணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய ஹாப்பி பர்த்டே விசேஷத்தை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. நமது சேனலுக்கு ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ராசிபலன் நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய ஒரு தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் வளர்பிறை தினமான ஆடி வெள்ளிக்கிழமைங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திர பகவான் ராசியை கடந்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் சிறப்பான நிலையில் உள்ளார். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர நாலாம் இடத்தில் நாலு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அருமையான கிரக அமைப்புகள் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறதுனால இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் மூலமாக நல்ல ஒரு பெரிய நன்மைகள் உங்களது தொழிலில் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ராசியில தொழில் ஸ்தானாதிபதி மிகச்சிறந்த வகையில் அமர்ந்துள்ளார். எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்லா கை கொடுக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய உதவக்கூடிய ஒரு சொற்களாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு அதிகமான மதிப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்தையும் முயற்சி செய்யலாம். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் திறமையாக உங்களது திறமையை வெளிப்படுத்தி முழுமையாக காரிய வெற்றிகளை பெற முடியுங்க. அறகுறையாக காரிய வெற்றிகள் இருக்காது. எனவே அனைத்து விதமான காரியங்களும் ஒரு லிஸ்ட் போட்டு இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. எல்லா காரியங்களிலும் நீங்கள் கண்டிப்பாக வெல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனதுக்கு பிடித்த உங்களது மனம் கவர்ந்த காதலராக இருக்கலாம் அல்லது நெருக்கமானவர்களாக இருக்கலாம். உங்களுக்கு அன்பிற்குரியவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கும் உங்களது அன்புக்குரியவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு தீருங்க. அதன் மூலமாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபாரத்துல அதிகமான நல்ல நல்ல நன்மைகள் உண்டு, உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்துல புதிதாக உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது வளர்ச்சி காரணமாக, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி காரணமாக உங்களுக்கு அதிகமான வருமானங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் உங்களது தொழிலில் இருந்து வந்திருந்தா அந்த தடைக்கற்கள் முட்டுக்கற்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பிஸ்னஸ் சூப்பரா இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் நல்ல தனலாபம் கிடைக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு மன நிம்மதி உண்டு. நல்ல விஷயங்களை மட்டும் இன்னைக்கு உங்க மனசு வந்து ஏத்துக்கும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன நிம்மதி இருக்குங்க. இன்னைக்கு சில பேர் வந்து உங்ககிட்ட வந்து கடன் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த அளவு நம்பகத்தன்மையானவர் என்பதை பொறுத்து நீங்கள் கடன் கொடுப்பதை பற்றி பரிசீலனை செய்யலாம். உங்களுடைய நிதி நிலைமையும் கருத்தில் கொள்ளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் அப்செட் ஆக வாய்ப்புகள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இனிய சாக்லேட் போல இனிப்பாக களிப்படையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஏக்க கனவுகள் எல்லாமே இன்னைக்கு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால கண்டிப்பா காதல் வாழ்க்கையில மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் தடைகள் நீங்கும். குடும்பத்துல வந்து அமைதி மற்ற மற்றும் ஒற்றுமை மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். மனதில் நல்ல தெளிவு இன்றைய தினம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது காரியங்களை நீங்கள் திறம்பட அதன் மூலமாக செய்ய முடியுங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் ஏதாவது ஒரு பொழுதுபோக்குகள் நிகழ்ச்சிகளான திரைப்படங்களை பார்ப்பது போன்ற விஷயங்களில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் இதன் மூலமாக பொழுதுபோக்குகள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக நீங்கள் ஆச்சரியமிக்க நல்ல அன்பை பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு இனிமையான நல்ல சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போகக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே உங்களுக்கு இன்றைய தினம் மக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்கும். இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அது அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. எங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மேலும் தினசரி நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல கண்டிப்பாக Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு. நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வயலட் கலரை இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைக்கி வயலட் கலர் உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களோட நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டுங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நிறைய உதவிகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக ஆனந்தம் காணக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு புதிதாக பொறுப்புகள் வழங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில மாறுதல்களை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மாறுதல்கள் காரணமாக சில ஹேபிட்ஸ் இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்கிறது மூலமாக உங்களது வாழ்க்கையிலும் நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களுடைய வியாபாரத்தில் இன்னைக்கு புதிதாக நீங்கள் சில கமிட்மெண்ட்டை ஏற்படுத்திக்குவீங்க. புதிதாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் காலதாமதமாக இருந்தாலும் உங்களது வியாபாரத்தில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் ஒரு நல்ல வாய்ப்பும் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் அன்னைக்கு அமையும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் அமைதியாக இருந்து உங்களது காரியங்கள் இன்னைக்கு சாதிக்க வேண்டிய ஒரு நாள் அமையுங்க. உங்களோட காரியங்கள் ஏதாவது லேட் ஆகுது அப்படின்னா, இழுபறியாக இருக்குன்னா அப்படின்னா, காலதாமதம் ஏற்பட்டது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக செயல்படுறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. யாராவது புதிய நண்பர்கள்ட்ட நீங்கள் பேசும்பொழுது கொஞ்சம் அளவுடன் பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாமல் உங்களோட ரகசியங்களை நீங்கள் உளறிவிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக பேச்சு பேசும்போது உங்களுக்கு சில சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. எனவே புதிய நபர்களிடம் பேசும்போது கவனமாக இருங்க. இன்னைக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள் அமையுங்க.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதுதான் உங்களுக்கு உங்களுக்காக நாங்கள் மேக் பண்ற வீடியோக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு என்கரேஜாக எங்களுக்கு அமையுங்க. ஸோ மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்க இருந்தீங்க அப்படின்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நீங்கள் தினசரி பெற முடியாமல் போகும். எனவே அதற்காக நீங்கள் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி தினசரி வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன rasi palangal இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தோட நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.